ஹாய் நட்புறவுகளே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நான் ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். என்னென்னு தானே கேட்குறீங்க, சொல்லிட்டா போச்சு. ஒன்றும் இல்லைங்க, ஹெல்த்தை பற்றின விஷயந்தான் சொல்ல போகிறேன். என்னென்னா, இப்போ எல்லோரும் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்லா தண்ணி குடிக்கணும். இதெல்லாம் மூணையும் ஃபாலோ பண்ணோன்னா நல்லா ஹெல்த்தியாக நம்ம இருக்கலாம்னு எல்லாருமே சொல்கிறாங்களாங்க. அதை பற்றின விஷயந்தான் நானுமே சொல்ல போகிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் இந்த மாதிரி சொல்லும் போதெல்லாம் நான் யோசித்த ஒரு விஷயம், கரெக்ட் டைமுக்கு சாப்பிடுங்க, காலையில் 8 மணிக்கு, மத்தியானம் 1 மணிக்கு, நைட்டு 8 மணிக்கு சாப்பிட்ருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது நான் என்ன யோசிச்சேன்னா, நீங்கள் சாப்பிடுவீங்க கரெக்ட் டைமுக்கு, உங்களுக்கெல்லாம் டைம் இருக்கும். நமக்கெல்லாம் அப்படியா, காலையில் எழுந்திரிச்சு அறக்க பறக்க வேலை பார்த்துட்டு வேலைக்கு போயிட்டு அங்கே மத்தியான டைமில் அவங்க எப்போ சாப்பாடு லன்ச் டைம் விட்றாங்களோ அப்போ தான் நம்ம சாப்பிட முடியும். அப்படி இருக்கும்போது நைட்டு வந்து வீட்டில் நம்ம பிள்ளை புருஷனுக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்துட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு 8 மணி 9 மணிக்கு மேலேயே ஆகிடும். அப்போ நம்மளால் கரெக்ட் டைமை ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். அவங்கள பற்றி நான் அந்த மாதிரிலாம் யோசித்து நினச்சிருக்கேன். ஆனால் இப்போ நான் அதை என்ன யோசிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏன் அவங்க சொன்னதை நம்ம ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படிங்கிறத பற்றி நான் இப்போ நிறையவே புரிஞ்சுக்கிட்டேங்க. எதனாலனா, எனக்கு இப்போ வந்து ரொம்ப ஹெல்த் ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு நோய் கண்டிப்பாக எனக்கு மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டே இருக்குது. இது எதனால் அப்படின்னு நானும் நிறைய யோசிச்சு யோசிச்சு பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு விடைக்கு அது என்ன சொல்கிறது, விடை கிடைக்கல. அது எதனாலன்னு நான் இப்போ ஹாஸ்பிட்டல் வீடுமா அலைஞ்சிட்ருக்கேன். அப்போ டாக்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்றதில்ல, கரெக்ட் டைமுக்கு தூங்குறதில்ல, கரெக்ட் டைமுக்கு நல்லா தண்ணி குடிக்கிறது இல்லைம்மா, அதனால தான் உங்கள் ஹெல்த் இந்த மாதிரி ப்ராப்ளத்தில் இருக்குதுன்னு சொல்லி டாக்டரே சொல்லிட்டாங்கங்க. அதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் அப்போ கூட டாக்டர் சொன்னதை கூட என்ன யோசிச்சேன்னா, ஆமாம் அவர் வந்து சும்மா சொல்கிறாரு, எல்லாருக்கும் சொல்லணும்ல, அதே மாதிரி நமக்கும் சொல்கிறாங்க அப்படின்னு கூட நான் நினச்சிக்கிட்டேன். ஆனால் இப்போ என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் உள்ளவங்க டாக்டர் இவ்வளோ சொல்லியிருக்காங்கல்ல, அதெல்லாம் நீ ஃபாலோ பண்ணு, இப்படிலாம் இருக்காதுன்னு சொல்லி எங்கள் வீட்டில் உள்ளவங்க நிறைய என்னைய கண்டிஷன் போட்டு அந்த மாதிரி இருக்க வச்சுட்டாங்க. நானுமே இருந்தேன் அதே மாதிரியே கரெக்ட் டைமுக்கு தூங்குறது, கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்றது, கரெக்ட் டைமுக்கு தண்ணி குடிக்கிறது எல்லாமே ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். உடம்பு சூப்பராக குணமாயிடுச்சுங்க. உண்மையை சொல்லப்போனால் அதுதான் உண்மை. நல்லா குணமாயிடுச்சு, நல்லா ஆகிட்டேன், ஆரோக்கியமாகவே ஆகிட்டேன். சரி ஓகே, நமக்கு தான் வந்து உடம்பு சரி நல்லா ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் திமிரு கெத்து வந்துடும்ல, அந்த மாதிரி நினச்சிட்டு நமக்கு தான் இப்போ நல்லா சரியாயிடுச்சு அப்படின்ட்டு நார்மலாக எப்பயும் போல் மறுபடியும் தூக்கம், தண்ணி, சாப்பாடு இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே மறுபடியும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நமக்கு ஃபேமிலியில் பிரச்சனை, ஒர்க் பண்ணுற இடத்துல பிரச்சனை, பல பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கனால என்னால் கரெக்ட் டைமுக்கு தூங்க முடியல, கரெக்ட் டைமுக்கு சாப்பிட முடியல, கரெக்ட் டைமுக்கு தண்ணி குடிக்க முடியல. இது எல்லாமே மறுபடியும் நான் தப்பை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பண்ண ஆரம்பிக்கவும் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, திரும்பவும் எனக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சுங்க.
இந்த உடம்பு முடியாமல் ஏன் போயிடுச்சு? நல்லா தானே இருந்தோம், எவ்வளோ நாள் நல்லா இருந்தோம், இப்போ என்ன திடீர்னு மறுபடியும் உடம்பு முடியாமல் போயிடுச்சு, என்ன நடந்தது? இந்த ஒரு வார கேப்பில் நமக்கு என்ன நடந்தது, எதனால் நமக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுன்ட்டு நானுமே மண்டையை போட்டு யோசிச்சு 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 ரொம்ப சூடாயிடுச்சுங்க மண்டை. அப்போது எனக்கு கிடைச்ச ஒரே விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஏன்னா இந்த ஒரு வார கேப்பில் நான் இதெல்லாம் பண்ணாமல் இருந்தது தான் எனக்கு இப்போ மறுபடியும் உடம்பு சரியில்லாமல் போன காரணங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் இப்போ கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எதை? நல்லா சாப்பிட்றது, தூங்குறது, நல்லா தண்ணி குடி, இதெல்லாம் மறுபடியும் நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ஏன்னா நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், நம்ம ஹெல்த்து ப்ராப்ளமாக இருந்து இதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்றதை எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி நான் அதை சரி பண்ணி முடித்ததுக்கப்புறம் திரும்ப எனக்கு உடம்பு முடியாமல் போன காரணம் என்ன? அப்போ நம்ம அதை ஃபாலோ பண்ணாமல் இருந்ததுனால தான் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறத நான் உண்மையிலேயே உணர்ந்துட்டேங்க. இப்போ என்னென்னா, எல்லாருக்குமே சொல்ல வர விஷயம் ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதை தான் சொல்ல வரேன். எல்லாருமே வந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஓடி ஓடி உழைக்கணும், சம்பாதிக்கணும், சேர்க்கணும், நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு போகிறாங்க. ஆனால் நல்லா இருக்கிறது எதுக்கு? நல்லா சாப்பிட்டு ஆரோக்கியமாக உடம்பு நோய் இல்லாமல் இருக்கணும்னு தான் போகிறாங்க. அப்படி இருக்கும்போது அப்படி ஓடி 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 சம்பாதிக்கிறத போயிட்டுருக்கும்போது இந்த 3 விஷயத்த மறந்துடுறாங்கங்க. இதுதான் உண்மையிலே வாழ்க்கையிலே நம்ம வந்து மறக்கக்கூடாத ஒரு விஷயம் இதுதான். நம்ம போகிறதே நம்ம நல்லா சாப்பிட்ணும், நல்லா தூங்கணும், நல்லா தண்ணி குடிக்கணும், இதெல்லாம் நம்ம உடம்ப நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம ஓடிட்டுருக்கோம். அப்படி ஓடிட்டு இருக்கும்போது இதெல்லாம் மறந்துட்டோம்னா நம்ம உடம்பு என்னத்துக்காகும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதை தான் சொல்ல வரேன். உண்மையிலேயே நீங்கள் எல்லோரும் சம்பாதிங்க, இல்லைன்னு சொல்லலை. சம்பாதிக்கிற கேப்பு, கவலைகள், வருத்தங்கள் எல்லாமே இருக்கும். எல்லாமே வந்து எல்லா மனுஷங்களுக்கும் இருக்கும். அதுதான் இப்போ நான் சொல்ல வரேன். ஏன்னா கவலை இல்லாத மனுஷன் கிடையாது, நம்ம உழைக்க போகாத மனுஷன் எவனும் கிடையாது. எல்லாருமே சம்பாதிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம உடம்புக்காகவே நம்ம கொஞ்சம் நம்ம அதை ஃபாலோ பண்ணியே ஆகணும். நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் இல்லையா? அதனால் கண்டிப்பான முறையில் அந்த 3 விஷயத்தையும் எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்க. அதை தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். ஓகேவா? என்னை எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நான் வந்து இவ்வளோ நாள் வந்து ஆரோக்கியமாக இருக்கலை, இல்லை. ஏன்னா நான் வந்து அந்த தவறை செஞ்சுக்கிட்டே இருந்தேன். அதனால் எனக்கு அந்த ஆரோக்கியங்கிறது கிடைக்காமையே போயிடுச்சு. அதைத்தான் நான் திரும்ப எடுத்துக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம்னு நினச்சிட்டு இப்போ நான் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் நீங்கள் என்ன தான் ஃபாலோ பண்ணுங்கள், நமக்கு போன உடம்பு திரும்ப வராது. அதை தான் நான் இப்போ சொல்ல வரேன். நீங்கள் கூட நினைக்கலாம், நல்லா சம்பாரிச்சுக்குவோம், சம்பாரிச்சிட்டு நம்ம வந்து நல்ல நல்ல சாப்பாடாக கூட எடுத்துக்கிட்டு இல்லை அந்த டைமுக்கு உடம்ப சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனால் ஒரு தடவை போச்சுன்னா அந்த உடம்பு திரும்ப வராது, ஆரோக்கியமான உடம்பா நமக்கு வராது. அதை தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் என்ன மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் அந்த உடம்புல ஒரு நோயின்னு ஒன்று வந்துருச்சுன்னா கண்டிப்பான முறையில் ஒன்று இல்லைன்னா ஒன்று, ஒன்று இல்லைன்னா ஒன்று வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்காக என்ன சொல்ல வரேன்னா, நம்ம இது எல்லாத்தையும் சரி பண்ணுறக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நல்லா சாப்பிடணும், நல்லா தண்ணி குடிக்கணும், நல்ல நேரத்துக்கு தூங்கணும். இது எல்லாமே கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னாலே கரெக்டாக பண்ணிங்கனாலே உண்மையிலே உடம்பு ஹெல்த்தியாக சூப்பராக இருக்கலாங்க. அதை தான் நான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகேவா? எல்லாருமே உண்மையிலே இதையே ஃபாலோ பண்ணுங்கள். கட்டாயம்லாம் இல்லை, ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட ஹெல்த்து நோய் இல்லாத வாழ்வாக கண்டிப்பாக இருப்பீங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஓகேவா? நான் அனுபவப்பட்டதை வச்சு சொல்லிகிட்ருக்கேன் நட்புறவுகளே. ஓகே, சரி, ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை இவ்வளோ பொறுமையாக நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட். பாய்.